வந்து ஏறுமா, பிரசவத்துக்கு நம்ம பாட்டை எப்பவுமே இலவசம் தான்.
அண்ணா, ரைட் சைடுல ஒரு ஹாஸ்பிட்டல் வருது, நிறுத்துனா.
மா, இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலா? வேற லெவல் ஹாஸ்பிட்டல் வரும்னு சொல்லியிருக்காங்க, அண்ணன் கூட்டு போறேன்.
அண்ணா, என்ன தானா தேடுற?
இல்ல, இந்தியாலே பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இங்கதான் வரும்னாங்க.
இந்தியாவிலேயே பெரிய மருத்துவமனை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ஒத்த செங்கலோட நிக்குது. வரும், ஆனா வராது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், கோயம்புத்தூரே அதிர்ந்து போயிருக்கு. கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, rahul gandhi ஸ்டாலின் அவர்கள் பேசுனது, rahul gandhi அவர்கள் செஞ்ச அந்த செயல் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளா இருக்கு. இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மொழி பாரபட்சமின்றி தமிழ்நாடு, ஸ்டாலின், rahul gandhi தமிழ்நாட்டுல செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், வாக்குறுதிகள், இதை பத்தி எல்லாமே பேச தொடங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. நேற்று நடந்த அந்த பொதுக்கூட்டம், அதை எப்படி தோழர் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப சிறப்பான தரமான சம்பவங்கள் இனிமேல் தான் காத்துக்கிட்டு இருக்குன்னு பேட்ட படத்துல ரஜினி சொல்லுவாரு. அப்படிதான் நான் இதை பாக்குறேன். இதுதான் அந்த சிறப்பான தரமான சம்பவம்னா இதுதான் ஹைலைட்டு. இந்த கோவையோட ஒரு பொதுக்கூட்டம் தான். எஸ்பெஷலி rahul gandhi வந்து அவர் தான் வந்து இந்த கூட்டத்தின் கதாநாயகன். ஏன்னா அவர் வந்து அந்த நேத்து அந்த ஸ்வீட் கடைக்கு போய் அந்த சூறை எகிரி குதிச்சு இந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு யாருக்கு வாங்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே my brother Stalin அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த விஷயம் ட்ரெண்ட், நேஷனல் லெவல் ட்ரெண்ட்.
ஆமா.
அதே மாதிரி தோழர், என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துல அரசியல் விஷயங்கள்ல போய் அதிகம் பேசாத நபர்கள், அரசியல் பத்தி அவங்க அதிகமா பேச மாட்டாங்க, ரொம்ப நியூட்ரலா தான் இருப்பாங்க.
ம்.
அது போன்ற நபர்கள் கூட வந்து ராகுல் காந்தியோட இந்த விஷயத்த ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க, இந்த விஷயத்த பகிர்றாங்க.
ம், ம், ம். ம்.
இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருக்கு. இந்த விஷயம் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. ரொம்ப சிம்பிளா இருக்காரு.
ம்.
குறிப்பா அந்த கடையில போயிட்டு அங்க இருக்கிற அந்த ஊழியர்கள் கூட புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டது, அவங்க கூட ரொம்ப ஹம்பிளா நின்னு அங்க போய் பணம் எடுத்து கொடுக்குறாரு.
ம். ம்.
நீங்க அது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அவர் போய் பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. செல்வ பெருந்தகை வந்து அவர் கூடவே அழைச்சிட்டு போயிட்டு என்ன ஸ்வீட்டு சொல்லுங்க, அவர் ஸ்வீட் சொல்றாங்க. அந்த இதெல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு ஸ்டேஜ்ல கரெக்டா ஐயா ஸ்டாலின் கிட்ட இதை கொடுக்குறாரு. அவரு ஆச்சரியப்படுறாரு, என்ன எப்பவுமே அவருக்கு வந்து புக்கு கொடுப்பாங்க, இல்ல ஷால்ல போடுவாங்க, என்ன ஸ்வீட் நீங்க வாங்கிட்டு வந்தவன் அப்படின்னு.
கையில குடுக்கும். ம், ம், ம்.
ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி வாங்குறாரு. ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்த தோழர். அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு it's man of சிம்பிளிசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்திய இளைஞர்களும் வந்து அவரை பார்த்து வியக்கிறாங்க.
ம். ம்.
நாமும் அந்த வகையில வந்து வியக்கிறோம் அவரை பார்த்து. அவருடைய இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையா ரொம்ப பார்க்கவே நெகிழ்ச்சியா இருந்தது. சோசியல் மீடியா வந்து it's Khan mat. ரொம்ப வந்து ஒரு காட்டு தீ போல வந்து rahul gandhi அவர்களுடைய இந்த செயல் வந்து போய் சேர்ந்திருக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் ஒருத்தர் ரோட் ஷோ எல்லாம் போனாரு, 10 முறை வந்தாரு.
<laughs>
ஒரே 10 முறை வந்து தமிழ்நாட்டுல ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஏதோ பண்றான் அப்படின்னு அவரே நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரே ஒரு நாள் வந்தாருங்க, வந்து ஒரே ஒரு செவுரு எகிறி குதிச்சாரு, முடிஞ்சு போச்சு, மொத்த சோழியும் முடிச்சுட்டு போயிட்டாரு.
ம், ம்.
சோ இதுதான் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கண்டிப்பா லோ பிபி ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாலும் ஆச்சரியம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பீதியை வந்து கிளப்பிட்டு போயிருக்காங்க.
<laughs>
தோழர், கிட்டத்தட்ட 7 லட்சம் மக்கள் வந்து கலந்து கொண்டதாகவும், வெளியில் இன்னும் வர முடியாமல் நிறைய பேர் வந்து ஒரு 1ல இருந்து 2 லட்சம் பேர் வந்து அப்படியே வழியிலேயே நிறைய பேர் அந்த சிங்காநல்லூர், இந்த பக்கம் சிட்டி அவுட், திருச்சி ரோடு, இந்த ஏரியாக்கள்லயே வந்து இன்னும் வெயிட் பண்ணதாகவும் நிறைய பேர் சொல்றாங்க தோழர்.
ம். ம்.
ஆல்சோ வழிநெடுக அவருக்கு கிடைச்ச வரவேற்பு
ம். ம், ம், ம்.
எல்லாமே ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா இருக்கு. அண்ட் ஆல்சோ ராகுல் காந்தியோட மேடை பேச்சு வந்து ரொம்ப துல்லியமா இருந்தது.
ஆமா.
எப்பவுமே அவருக்கு வந்து அவருடைய மேடை பேச்சு வந்து டிரான்ஸ்லேட் செய்யப்படும் போது யாராவது ஒருத்தர் சொதப்பிடுவாங்க. ஆனா இந்த முறை திருச்சி சிவா அவர்கள் வந்து ரொம்ப அந்த சாராம்சத்தை வந்து புரிஞ்சு கொண்டு மக்கள் கிட்ட அதை எப்படி சுவாரஸ்யமா சொல்ல முடியும்னு அவர் எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் செய்ய போய் தான் இது வரைக்கும் வந்து இதற்கு முன்னாடி இருந்த நபர்கள் தங்கபாலுவாக இருக்கட்டும், இல்ல EVKS இளங்கோவனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு சர்க்கிள்களை வந்து பார்த்திருக்காங்க.
ம்.
ஆனா இந்த திருச்சி சிவா அவர்கள் வந்து ரொம்ப அழகா துல்லியமா அவர் என்ன விஷயத்தை கன்வே பண்ணணும்னு நினைச்சாரோ அதை பண்ணிட்டாரு. ஆல்சோ மோடி அவர்கள் குறித்த ஒரு கேள்வி, இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு குறித்து வந்து அவருடைய கன்சர்ன், இதெல்லாமே வந்து அவர் ஷேர் பண்ணாரு.
ம்.
எப்பெல்லாம் எனக்கு வந்து அரசியல் ரீதியா ஒரு குழப்பம் வருதோ அப்ப நான் தமிழகத்தை தான் வந்து நான் வந்து எனக்கு வழிகாட்டியா நான் வந்து பாக்குறேன்.
ம்.
இந்த முறையும் எனக்கு தமிழகம் தான் வழிகாட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது உண்மையும் கூட தோழர். ஏன்னா நீங்க ஒரு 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 1 இயருக்கு முன்னாடி இந்த congress வந்து எப்படி இந்த என்டிஏவை, இந்த மோடியோடைய அணியை எப்படி வந்து எதிர்கொள்ள போறாருன்ற ஒரு கேள்வி நமக்கே இருந்தது தோழர்.
ம்.
அதை நம்ம வந்து ஒத்துக்கணும்.
ம், ம்.
என்ன இவரு ராகுல் காந்தி வந்து கட்சி தலைவர் வேண்டான்னு சொல்றாரு, என்ன இப்படி பண்றாரு, இப்படி எல்லாம் நமக்குள்ள பேசியிருக்கோம்.
ம்.
ஆனா அப்போதான் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு நபர் அவர் வந்து போய் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற தலைவர்களை வந்து பேசுறாரு.
ம்.
முதல்ல அவர் வந்து கிரவுண்ட் இங்க கிளியர் பண்றாரு. எப்படின்னா, இது கூட்டணி, கொள்கை கூட்டணி, congress, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட், மதிமுக, அண்ணன் வேல்முருகனுடைய கட்சி, தமிழர் வாழ்வுரிமை கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் மத்த எல்லாத்தையும் வந்து உறுதி செய்யறாரு.
ம். ம்.
இது வந்து இதுதான் தேர்தலுக்கும் இருக்கும் உறுதி செஞ்சுட்டு ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிறத ரொம்ப தீர்க்கமா சொல்றாரு.
ம்.
உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னாடி ஜெயலலிதா எல்லாம் வந்து மோடியா லேடியான்னு கேட்டு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் சும்மா மக்கள் கிட்ட வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்த வந்து பரப்புரையில வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய தந்தையார் கலைஞருக்கு தெரியும் என்னோட உயரம் எனக்கு எவ்வளவு தெரியும்னு ஒரு முறை சொல்லியிருக்காரு.
ம்.
அதே ஒரு ஃபுட் ஸ்டெப்பை தான் இவரும் ஃபாலோ பண்ணி எனக்கு தெரியும் என்னோட உயரம் எதுன்னு ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ரொம்ப அழகா காயின் பண்ணி எல்லா மாநிலத்துக்கும் அந்த மாநில முதலமைச்சர்களையும் எதிர்கட்சிகளையும் வந்து ஒன்றிணைக்க மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணது ஸ்டாலின்.
ம்.
அதை வந்து மற்ற கட்சி தலைவர்கள் சொல்ல தயங்குவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா ஈகோ, என்னதான் இருந்தாலும் ஒரு ஈகோ.
ம், ம், ம்.
ஸ்டாலினை இவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு தென் தமிழக ஒரு தென் மாநிலத்தை வந்து பெருமையா பேசணும்ல அவங்க கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க.
பட் கலை யதார்த்தம் இதுதான். ஐயா ஸ்டாலின் செய்து வச்ச அந்த விஷயம், அவர் போட்டு வச்ச அந்த பாதை தான் வந்து rahul gandhi இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டணியை வந்து அமைச்சு இத்தனை மாநிலங்கள்ல ஒரு இந்தியாங்கிற ஒரு பிளாக்காக வந்து இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு. ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட தான் இந்த எலெக்ஷனை வந்து அவர் ஃபேஸ் பண்ண போறாரு தோழர். அந்த வகையில நம்ம இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்டா பார்க்கணும்.
கண்டிப்பா தோழர்.
நிச்சயம் வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேராதரவு இருக்கு. அதுல திருப்பு முனையே பாத்தீங்கன்னா இந்த கோவையோட இந்த மீட்டிங் தான். இது இந்தியாவில இன்னும் பல டெவலப்மெண்ட்ஸை வந்து கொண்டு போகும் தோழர் இந்த கூட்டம், இந்த அதிர்வலை.
கண்டிப்பா தோழர். நேற்றைய முந்தைய தினத்துல பாஜக, தமிழ்நாடு பாஜக வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்கு உறுதியை அளிச்சாங்க, பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ இந்த பாஜக தமிழ்நாட்டுல <laughs>
நான் கேட்கிறேன், இல்ல இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கேன், டெய்லி நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறேன். BJP அவங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை வெளியிட்டாங்களா இல்லையா?
தமிழ்நாடு BJP இல்ல, அண்ணாமலை அவருக்கு தொகுதிக்கு அவரு வெளியிட்டிருக்கிறார்.
இங்க பாருங்க, இந்த வடை சொல்றதெல்லாம் வேணாம்.
<laughs>
ஒரு கட்சினா ஒரு மேனிஃபெஸ்டோ தான். இப்ப திமுகனா திமுக வந்து 2021ல 505 தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஒரு புக்கே போட்டு கொடுத்தாங்க. இப்ப congress வந்து நியாய பத்ரா 46 இல்ல 49 பக்கங்கள், 39 போட்டு ஒரு எந்தெந்த துறைக்கு என்னென்ன செய்வோம், என்னென்ன ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வரோம்னு சொன்னாங்க.
48 பக்கம், 48.
அது போல BJP எங்க செஞ்சிருக்காங்க?
செய்யல. இப்போ நேத்து அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, கோவையை மையப்படுத்தி தான் அவர் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. எனக்கு என்ன கேள்வின்னா, தமிழ்நாடு முழுக்க பாஜக வேட்பாளர் இருக்கிறாங்க,
எனக்கு புரியல தோழர், எனக்கு புரியல சீரியஸா.
<laughs>
எப்படி நீ வந்து கோவைக்கு மட்டும் ஒரு தேர்தல் வாக்குறுதி எப்படி தர முடியும்? உன் கட்சியில வந்து அவங்களுக்கு ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ எப்படி நீ வந்து சொல்லுவ?
அவர் அப்படி கொடுத்திருக்கிறாரு. ம். ஸோ இப்போ அது வந்து மக்கள் மத்தியில எடுபடலை, இது ஒரு பக்கம். ஆனா இன்னைக்கு rahul gandhi அவர்கள் இங்க வந்து பேசின விஷயம், ஸ்டாலின் அவர்கள் பேசின விஷயம், அந்த கோவை அது கிட்டத்தட்ட ஒரு மாநாடு தான், பொதுக்கூட்டம்ன்றதை விட ஒரு மாநாடு அளவுக்கு கூட்டம் இருந்ததை பார்த்துருக்குறோம். இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் அதை லைட்டா காமிச்சிட்டு விட்டுட்டாங்க. ஆனா சமூக வலைதளங்கள்ல மக்கள் இன்னைக்கு அது மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, என்ன பேசு பொருள் ஆகுது அப்படின்னா, congress கட்சி கொடுத்த அந்த நியாயப்பத்திரா வாக்குறுதிகள் வந்து பேசு பொருள் ஆகுது. அதை தாண்டி தமிழ்நாடை பத்தின பெருமைகளை இப்ப வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு எப்படி இவ்வளவு டெவலப்டா இருக்கு, தமிழ்நாட்டுல எப்படி இன்னைக்கு DMK கவர்மெண்ட் வந்து விமன் சென்ட்ரிக் திட்டங்களை எவ்வளவு சிறப்பா செயல்படுத்துறாங்க, அதே திட்டங்கள் இப்போ கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேசத்துல congress கட்சி எப்படி செயல்படுத்துது, ராஜஸ்தான்ல congress ஆட்சியில இருந்தப்ப எப்படி பண்ணாங்க, இப்ப BJP வந்ததுக்கு அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு இளைஞர்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து காட்டுத்தீ மாதிரி வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. தேர்தல்ல இது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு இது ஒரு சான்றா இந்த கோயம்புத்தூர் மீட்டிங்கை பாக்குறாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல உண்மைதான் தோழர். இது நம்ம ரொம்ப பேசாம போன ஒரு டாபிக். நீங்க இதை வந்து கேட்டதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நிறைய யாரும் இதை பத்தி பேசுறது இல்லை. ஏன்னா வட இந்திய இளைஞர்கள் வந்து தமிழகம் எப்படி இவ்வளவு டெவலப்மெண்ட் ஆயிருக்குன்னு நம்ம வந்து நம்ம இங்க சோசியல் மீடியால நம்ம நிறைய பதிவுகள் போடுறோம்.
ம்.
ஒவ்வொரு நிறைய நபர்கள் போடுறாங்க, தனி நபர்களாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், IT wing கூட போடுது. அதுல வந்து வட இந்திய இளைஞர்கள் வந்து அது கீழே கமெண்ட்ஸ்ல நீங்க பாருங்க, எப்படி இதுக்கு டேட்டா இருக்கான்னு கேட்டோம்னா டேட்டா எவனா ஒருத்தன் கொடுக்குறான். கொடுத்த உடனே அவன் வந்து okay, I really appreciate that, I wish I could be a part of Tamil Nadu Dravidian model அப்படின்னு நிறைய பேர் பேசுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. இளைஞர்கள் வந்து எதிர்பார்க்கறது இதுதான் தோழர்.
ம்.
அண்ட் ஆல்சோ இங்க வந்து அவங்க டூர் வராங்க இல்லையா, ஏதோ ஃபேமிலி டூரோ இல்ல அவங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஏதோ வராங்க இல்லையா, அப்படி வந்து பார்த்துட்டு நிறைய பேர் ரைட் அப்ஸே எழுதியிருக்காங்க தோழர்.
ம். ம்.
நீங்க சோசியல் மீடியால நீங்க ஆக்டிவா இருந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம்.
இடையில ஒரு பையன் கூட போட்டிருந்தார் இல்லையா, உத்தரப்பிரதேசத்துல 10 கிலோமீட்டருக்கு இவ்வளவு ரூபா, அதுவும் பஸ் எல்லாம் ஓட்ட பஸ்ஸா இருக்கும், இங்க ஏசி பஸ்ஸுக்கே இவ்வளவுதான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு பையன் போட்ட வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு.
ஆமா ஆமா. அது இல்லாம அவன் இன்னொன்னு சொல்லியிருப்பான், நைட் டிராவலே நாங்க எங்க ஊர்ல பண்ண மாட்டோம், உத்தரப்பிரதேசத்துக்கு நைட் டிராவல் பண்ண மாட்டோம், நாங்க போனா பஸ் ஸ்டாப்லயே வந்து ஒரு பேப்பரையோ துண்டையோ போட்டு படுத்துருவோம் நாங்க.
அங்க பஸ் கிடையாது.
தோழர், நான் நேத்து கூட நான் நைட் டிராவல் பண்ண தோழர், அவ்வளவு பஸ் இருந்தது. எங்க ஊருக்கு நேட்டிவ் பிளேஸ் வர்றதுக்கு ஏசி பஸ் இருக்கு, நான் எஸ்இடிசி பஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன விதவிதமா ரகரகமா இருக்கு, கேட்டகரி வைஸ் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் சிஸ்டம் இருக்கு இங்க. அதை தான் வந்து அவங்க வந்து இங்க வந்து பார்த்துட்டு வியந்து போய் அவங்க ட்விட்டர்ல வந்து போடுறாங்க.
ம்.
அங்க சங்கிகள் என்ன தெரியுமா போடுறாங்க, இல்ல அதெல்லாம் ஊழல் பணத்துல வாங்கினது அப்படிங்கிறாங்க.
ம்.
டேய், ஒண்ணு நீங்க செய்யுங்க, இல்ல செய்யறத வந்து பாராட்டுங்க, இல்ல அமைதியாவது போங்க. ஊழல் பணம் எப்படி தோழர், ஒரு அரசாங்கம் எப்படி ஊழல் பணத்துல பண்ண முடியும்? ஜெயலலிதா இதே போலதான் சொன்னாங்க. இந்த புதிய சட்டசபையை வந்து கட்டும்போது அது ஊழல் பணத்துல கட்டினதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அம்மா போன மேம்பாலம் எல்லாமே மக்கள் பணத்துல கட்டதான், அதெல்லாம் ஊழல் பணம் நீ சொன்னா அப்ப என்ன பண்ண முடியும்?
ம். அதான் தோழர், இன்னைக்கு வட மாநிலங்கள்ல தேர்தல்
சோ இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வளர்ச்சி. சொல்லுங்க தோழர், ஒரு சின்ன குறுக்கீடு சொல்லுங்க.
ஆமா, நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு. அதான் இந்த தேர்தல் வாக்குறுதி congress கொடுத்தது, தமிழ்நாட்டுல ஆல்ரெடி DMK கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறத நிச்சயமா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து ஒரு நம்பிக்கை காட்டுறாங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அவங்க சொன்னதை செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்ற மாதிரி இன்னைக்கு பேச தொடங்கி இருக்கிறாங்க. ஏன்னா அதற்கு சான்றாக கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அவங்க செஞ்சு காட்டிட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி டெல்லி போன்ற மாநிலங்கள்ல கெஜ்ரிவால் ஆல்ரெடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதும் சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரிய வருது. ஸோ இன்னைக்கு மோடி அண்ட் கோவை நம்புறதுக்கு மக்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு அப்படியே அந்த இது டோட்டலா இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகுறத பார்க்க முடியுது. அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்க வந்துச்சு.
இல்ல இல்ல கரெக்ட் தான். நீங்க எப்பவுமே தோழர் வளர்ச்சிக்கான தேடலும் வளர்ச்சிக்கான ஒரு டிமாண்டும் என்னைக்குமே இருக்கும். அதற்கான ஓட் பேங்க்ஸ், அதற்கான இளைஞர்களுடைய அணிதிரள்கள் எல்லாமே எப்பவுமே இருக்கும். அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில அது காட்டப்படாத அளவுக்கு இங்க வந்து ஒரு செயல் திட்டம் இருக்கு.
ம்.
அந்த செயல் திட்டம் வந்து சோசியல் மீடியால அது பாசிபிள் கிடையாது.
ம்.
ஏன்னா சோசியல் மீடியாங்கிறது வந்து யாரெல்லாம் அவன் கையில போன் இருக்கோ அவன் எல்லாமே ஒரு மீடியா தான். சோ அவன் நினைச்ச விஷயத்த அவன் எழுதுறான்.
ம்.
உதாரணமா சொல்ல போனோம்னா infant mortality rate and maternity mortality ரேட்னு சொல்லுவாங்க. அதான் கர்ப்பிணி பெண்களுடைய அந்த ஆரோக்கியத்தன்மை, அதே மாதிரி பிறந்த குழந்தையோட அந்த ஆரோக்கியத்தன்மை, இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நம்பர் 2ல இருக்கு, நம்பர் 1ல இருக்கு, ரெண்டுத்துலயுமே 1 and 2. So இது எப்படி சாத்தியம்?
ம்.
இது வந்து சும்மா ஓவர் நைட்ல நடக்கிற விஷயம் கிடையாது. ப்ராப்பரான ஒரு ஹெல்த் கேர் சிஸ்டம் கொண்டு வரணும், ப்ராப்பரான வந்து ஒரு பிடிஎஸ் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் கொண்டு வரணும்.
ம்.
ஏன்னா 3 வேளை உணவு உட்கொண்டால் தானே வந்து உங்களால ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் வந்து லீட் பண்ண முடியும். அப்புறம் ஸ்கூல்ஸ்ல போறவங்களுக்கு சத்துணவு, முட்டை, இது போன்ற அத்தியாவசிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து 50-60 வருஷத்துக்கான திட்டமிடல். அதோட பலன்களை இன்னைக்கு அனுபவிச்சு அதை வந்து இன்னைக்கு மற்ற இளைஞர்கள் வந்து பாக்குறாங்க, பார்த்து தமிழ்நாடு மாடலை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தோழர் ராஜ்தீப் சர்தேசாயோடைய அந்த தமிழ்நாடு விசிட் வந்து நேத்து வந்து ஸ்ட்ரீம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாளைக்கெல்லாம் அவங்களால பார்க்க முடியும். நிச்சயமா ட்விட்டர்ல, யூடியூப்ல, எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் அந்த வீடியோஸ் இருக்க, போய் பாருங்க. தமிழ்நாடை பத்தி எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அது ஒரு டெவலப்டு ஸ்டேட்னு பேசுறாங்க.
ம்.
அண்ட் தோழர், இப்ப லேட்டஸ்டா நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி வந்து ஒரு சர்வே வந்து ஒண்ணு வெளியே வந்தது தோழர். லோக்போல் சர்வேன்னு ஒரு சர்வே.
ம்.
அந்த சர்வே வந்து குறிப்பா வந்து நேத்து கோவையில நடந்த அந்த மீட்டிங் ரிலேட்டடா வந்து அவங்க போய் களத்துல வந்து சர்வே பண்ணியிருக்காங்க. கோவை தொகுதியோட எக்ஸாக்ட் கள நிலவரம் தோழர், அதை வந்து நம்ம கூட நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா 49% வந்து திமுகவுக்கு வந்து மக்கள் வந்து ஆதரவு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
நீங்க உங்களோட கேண்டிடேட் யாருக்கு நீங்க வாக்களிப்பீங்கன்னு கேட்டதுல 49% திமுக, அதிகபட்சம் அதுதான்.
ம்.
அடுத்து ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக 36% தோழர்.
ம்.
சோ திமுகவுக்கும் அதிமுகவிற்குமான வித்தியாசமே 13%.
ம்.
1-2%னாலே இழுபறியா இருக்கும். சோ 13% ஓட் டிஃபரன்ஸ் வரும்போது மேசிவ் விக்டரி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தோழர். அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த நபர், அதாவது வாயாலேயே வடை சுட்டு தான் வந்து ஜெயிக்காத கப்ப கூட ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி ஏமாத்துற ஒரு நபர் அண்ணாமலை, அவருடைய ஓட்டு சதவீதம் என்னவா இருக்கும்?
ம். <laughs> ம்.
ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்க தோழர்.
என்ன ஒரு 1.5% இருக்குமா?
இல்ல, 9% தோழர். 9% மக்கள் வந்து இந்த மதிப்பெண் தான் கொடுத்திருக்காங்க. 49 திமுக, 36% அதிமுக, 9% BJP அண்ணாமலை, நாம் தமிழர் 6% தோழர்.
ம்.
சோ இதுதான் அந்த 4 அணிகள், 4 போட்டிகள். சரிங்களா?
ஆ.
இந்த அப்போ 9% ஓட்டு வங்கியை வச்சுக்கிட்டு தான் இவர் வந்து நான் ஜெயிச்சிருவேன் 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 பேசிட்டு இருக்காரு.
ஆ. ஆ.
திமுகவுக்கும் இவருக்கும் 40% டிஃபரன்ஸ் இருக்கு தோழர். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அதிக பணப்பட்டுவாடா செஞ்சு தேர்தலே நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல கூட அவர் அங்க இருக்கிறதாக வந்து தகவல்கள் வருது தோழர். ஏன்னா தேர்தலே நிறுத்திட்டா அதை வச்சு இன்னும் கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருக்கலாம்ல.
ம். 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 ம்.
நான் பாத்தீங்களா என்ன கண்டு பயந்துருச்சு திமுக, என்ன பார்த்து தேர்தலை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சோ அதுக்கும் வந்து ஒரு வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ நீங்க மத்த இடத்தோட சர்வே நீங்க பாத்தீங்கன்னா கூட 40க்கு 40 திமுக வந்து வெற்றி என்று அந்த லோக்பால் சர்வே வந்து சொல்லுது தோழர்.
ம்.
சோ இதுதான் இன்னைக்கு கிடைச்ச ஒரு புள்ளி விவரங்கள்.
ஆமா.
அதை நேயர்கள் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா தோழர். இதை தாண்டி இன்னும் 2-3 புள்ளி விவரங்கள் தேசிய அளவுல வந்திருக்குது. CSDS வந்து நான் ஆல்ரெடி பேசியிருக்கிறேன். அதை தாண்டி இன்னைக்கு இந்த நீல்சன் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி நாளிதழ் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
தைனிக் பாஸ்கர் தானே? தைனிக் பாஸ்கர்.
ஆமா. அது வந்து இந்தியா கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கிறது, BJP வந்து 190 தாண்டாது அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அது புகழ்பெற்ற ஹிந்தி பத்திரிகை தரவுகளோட கொடுத்திருக்கிறாங்க. நம்ம அதை நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் தோழர்.
ஆனா அது தோழர், அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த மத்த ஊடகங்கள்லாம் சொல்றதா நம்ம வந்து ஒரு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் 200க்குள்ளதான் வரும், 200 தாண்ட மாட்டான். இன்னும் ஒஸ்ட் கேஸ்ல போனா 150 கீழே வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா மக்கள் கிட்ட அவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கு. வாழ்க்கையை வெறுத்திருக்காங்க மக்கள், அந்த அளவுக்கு வந்து துயரத்துல இருக்காங்க. சோ நிச்சயமா வந்து மக்கள் இதுக்கு பதில் அளிப்பார்கள். 150 கீழே தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்றோம். நன்றி தோழர், வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி தோழர், தொடர்ந்து பேசுவோம்.
இப்ப அம்மா கிட்ட அதெல்லாம் வாங்க காசு இல்லடி தங்கம், இருக்கிறத வச்சு படிக்கணும்.
சரி.
பெரியார் நகர் வாட்டர் டேங்க் ஒண்ணு.
இனி விடியல் பயணம்தாம்மா. பெண்கள் இனி அரசு பேருந்துல இலவசமா பயணம் செய்யலாம்.
இனிமே டிக்கெட் செலவு இல்லைங்க, டிக்கெட் காசு இப்ப என் குழந்தைக்கு டேபிள் ஆச்சு. முதல்வர் ஸ்டாலின் அண்ணாவோட விடியல் பயண திட்டத்தால நான் மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு சராசரியா 50 லட்சம் பெண்கள் பயனடைறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.